அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு உள்ளம் தேடி இல்லம் நாடி, மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற இரண்டு நிகழ்வுகளுக்காக தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளுக்கும் நாங்கள் வந்து இருக்கோம். இன்றைக்கு கும்பகோணம் மற்றும் நகரமும் மற்ற தொகுதிகளுக்கு செல்ல இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு கும்பகோணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் மகிழ்ச்சி. இப்ப நடந்தது கழக நிர்வாகிகளோட நடந்த ஆலோசனை கூட்டம். எங்கள் நிர்வாகிகளுக்குள்ள மக்களை உள்ளம் தேடி இல்லம் நாடி என்கின்ற அந்த திட்டத்தின் மூலமாக பூத் கமிட்டி அமைத்தல், BL2 அமைத்தல், உறுப்பினர் சேர்க்கை முகாம் என்று கழக வளர்ச்சியை நோக்கி நாங்க ஆலோசனை கூட்டம் இப்ப முடிச்சிருக்கிறோம். இன்று மாலை கும்பகோணத்துல, அது எந்த இடம், அங்க வந்து ரத யாத்திரை இருக்கிறது. அங்க நீங்க எல்லாரும் வந்து ரத யாத்திரை எப்படி இருக்குதுன்றது நீங்க பாருங்க. தமிழ்நாடு முழுக்க போகும் இடமெல்லாம் மக்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்து கேப்டனுக்கு இலங்கை வாழ் மக்களால் தரப்பட்ட அந்த ரதத்தை பார்க்கவும் தலைவரை பார்க்கவும் ஆரவாரத்துடன் பொதுமக்கள் மிகப்பெரிய எழுச்சியோடு வந்து வரவேற்கிறாங்க. அதை பார்க்கும்போது தலைவர் எந்த அளவு மக்கள் மனதில் இடம் பிடிச்சிருக்கிறார் அப்படிங்கிறத கண்கூட பார்க்க முடியுது. ஒவ்வொரு கிராமத்திலையும் இன்னைக்கும் இதெல்லாம் நாங்க போறோம். திருவண்ணாமலை, திருவாரூர், ஒவ்வொரு வீட்லயும் கேப்டன் போட்டோ வச்சு விளக்கு வச்சு அவரை தெய்வமா வணங்குறத நான் கண்கூட பார்த்தேன். அந்த அளவு கேப்டன் மனித மக்களை நேசிச்சார். இன்னைக்கு மக்கள் கேப்டனை தெய்வமா நேசிக்கிறத நம்ம ஒவ்வொரு கிராமத்திலையும் பார்க்கும்போது உண்மையிலேயே பெரிய ஒரு நெகிழ்ச்சி அடைகிறேன் நான். இது கேப்டன், இந்த புகழ் எல்லாமே கேப்டனுக்கு சமர்ப்பணம். நீங்க எதுவும் கேள்வி கேட்கணும் கேளுங்க.
மேடம், இப்ப வந்து திமுக வந்து வலுவான கூட்டணின்னு சொல்லி இப்ப சொல்லியிருக்காரு. அதிமுக வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு இருக்குன்னு அறநிலைத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
அறநிலையத்துறை அமைச்சர்னு நீங்க அதை கேளுங்க. அப்படியே மத்தவங்க சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லவே கூடாது, தப்பான விஷயம். நான் என்ன சொல்றேன், நான் என்ன பேட்டி கொடுக்குறேன், நான் என்ன சொல்றேன், அதை பத்தி என்கிட்ட கேள்வி கேளுங்க. அறநிலையத்துறை அமைச்சர் கொடுக்குற பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
கேப்டன் இருக்கும்போது மக்கள் நல கூட்டணி திமுக அதிமுக ஆதரவா மக்கள் நல கூட்டணி மூன்றாவது வச்சாங்க. அதே போல இப்ப வந்து நீங்க மூன்றாவது வைக்க வாய்ப்பு இருக்கா?
நாம தான் தெளிவா சொல்லியிருக்கிறேன். கூட்டணியை பற்றி நீங்கள் எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் என்னுடைய ஒரே பதில், ஜனவரி மாதம் 9ஆம் தேதி கடலூரில் நடக்கின்ற மாநாட்டில் மிக தெளிவாக அறிவிப்பு வரும். அது வரைக்கும் உங்கள் வியூகங்களுக்கோ உங்களுடைய கேள்விகளுக்கோ என்னுடைய பதில் இதுதான். ஜனவரி 9 கடலூரில் அறிவிப்பு.
2026 தேர்தல்
எப்படி இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எப்பயும் நடக்கிற தேர்தல் போலதான் இருக்க போகுது. இதுல என்ன புதுசா என்ன நடக்க போகுது? சேம் அதே தேர்தல் தான். காசு கொடுக்கிற கலாச்சாரம், ஓட்டு திருட்டு, வன்முறைகள் எல்லாம் சேம் அதே தான் இருக்க போது. மக்கள் இந்த முறை யாரை தேர்ந்தெடுக்க போறாங்கன்றதான் இங்க $1 மில்லியன் கொஸ்டின். நீங்கெல்லாம் சொன்னீங்க ஒரு பக்கம் கூட்டணி ஸ்ட்ராங்குன்னு, ஒரு பக்கம் இல்லைன்னா அப்படி கிடையாது. இன்னும் 7-8 மாசம் இருக்கு. அரசியலில் எது வேண்டும் என்றாலும் நடக்கலாம். பிரிந்தவர்கள் கூடுவதும் கூடியவர்கள் பிரிவதும் எல்லாம் தமிழ்நாட்டுல எவ்வளவு ஆண்டு காலம் நம்ம பார்த்தாச்சு. நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை தேர்தல் அரசியலில். அதனால பொறுத்திருங்கள். ஜனவரிக்கு முன்னாடி ஒரு தெளிவான ஒரு டிசிஷன் எல்லா கட்சியுமே எடுப்பாங்க.
மேடம், செங்கோட்டையன் அமித்ஷா வந்து பார்த்து இந்த மாதிரி பார்வையா
சரிங்க, இல்லை என்னைக்கே நீங்க சொல்லிதான் தெரியும். ஏதோ கோயிலுக்கு போறேன்னு தான் சொல்லிட்டு போனாரு. அது தெரியாத விஷயத்த நான் எப்பவுமே பேச மாட்டேங்க. ஏன் அவர் எங்க இருக்காரு உண்மையா தெரியுமா உங்களுக்கு? இல்ல, அவரு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல என்ன சொன்னாரு? கோயிலுக்கு போறேன்னு தான் சொன்னார். அதனால தெரியாத ஒரு விஷயத்துக்கு நான் வந்து பதில் எப்பவுமே சொல்றது கிடையாது. அதனால இந்த கேள்வி நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
வருகிற 13ஆம் தேதி திருச்சியிலிருந்து சுற்றுப்பயணத்தை வந்து விஜய் மேற்கொள்ள இருக்கிறாரு. ஆனா நெருக்கடி வந்து தமிழக அரசு நிறைய கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கருத்து.
அரசியல் என்று வந்தாலே நெருக்கடிகள் இருக்கும், சவால்கள் இருக்கும். எதிர்நீச்சல் போட்டே ஜெயிச்சு இன்னைக்கு 21வது வருஷத்துல காலடி வைக்க போறது தேமுதிக. இது மாதிரி எத்தனையோ இன்னல்களை சவால்களை சந்திச்சுதான் இன்னைக்கு 21வது வருஷம் நாங்க கட்சியை நடத்திட்டு இருக்கோம். புரியுதுங்களா? எந்த ஒரு இடையூறு சவாலோ இல்லாம யாருமே இங்க வந்துட முடியாது அரசியல். அதனால இதெல்லாம் இருக்கும். எதிர்நீச்சல் போட்டுதான் வரணும். கேப்டன் அப்படிதான் கட்சியை கொண்டு வந்தார். இன்னைக்கும் நாங்க அப்படிதான் கட்சியை கேப்டன் வழியில் நாங்க கொண்டு செல்கிறோம்.
தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகள் பற்றி பல இடங்கள்ல வந்து வாக்கு இது நடந்துருக்கு.
நான் இதுக்கு நேத்தே பதில் சொல்லிட்டேன். ஆமா,
அது தேர்தல் ஆணையம் அது சரியான செயல்பாடு.
இல்ல இதுக்கும் நான் டெய்லி பிரஸ் கிட்ட பதில் சொல்லிட்டு தான் வரேன். பீகார்ல மட்டுமே ஏதோ வாக்கு திருட்டு நடக்கிற மாதிரி பிரபகண்டா பண்றாங்க. நேத்து கூட அதை தான் நான் பேசுறேன் திருவாரூர்ல. இந்தியா முழுக்க அந்த நிலைமை இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் இன்னைக்கு நேத்து இன்னைக்கு நியூஸ் பேப்பர்லயே அதான போட்டிருக்காங்க. அதனால இந்த முறைகேடுகளை தடுக்க வேண்டியது எலெக்ஷன் கமிஷனோட வேலை. அதற்கு துணையாக நீதி அரசர்களும் இருக்கணும். ஜனநாயக ரீதியாக நடக்கின்ற தேர்தல் நியாயமானதாக மக்களுக்கான உண்மை தேர்தலாக இருக்கணும் தான் தேமுதிக சார்பாக கேட்கிறோம். அட்லீஸ்ட் வருகின்ற தேர்தலாவது நியாயமான தேர்தல் நடக்குதான்னு பார்ப்போம்.
எனக்கு கூட்டணி பையன் இருக்கு அப்படின்னா சிபிஎம்
அவர் நம்பிக்கையை அவர் சொல்லியிருக்காரு. நம்பிக்கை தானே வாழ்க்கை. அவர் நம்பிக்கையை விஜய் பிரபாகர் சொல்லியிருக்காரு.
அதிமுக
அதான் வெயிட் பண்ணுங்க. இன்னும் கூட்டணி தெரியாது, எந்த தொகுதி தெரியாது, எதுவுமே தெரியாது. நான் எப்படி சொல்ல முடியும்? ஜனவரி 9 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
அதிமுக திமுக அப்படிங்கிறது இப்போ இந்த சூழல்ல எப்படி இருக்கு?
அதான் ஒரே லைன்ல சொல்லிட்டல, அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை.
தினகரன் கலந்துட்டாங்க, ஓபிஎஸ் கலந்துட்டாங்க. இந்த சூழல்ல நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் தான் சொல்லிட்டல, நிரந்தர எதிரியும் நண்பரும் இல்லை. அண்ணன் எடப்பாடியார் ஆகட்டும், நேத்து கூட RP உதயகுமாருடைய தாயார் மறைவுக்கு தேமுதிக சார்பாக நாங்க வந்து அஞ்சலி சொல்லியிருக்கோம். கட்சி சார்பா எல்லாரும் போய் கலந்துகிட்டாங்க. புரியுதுங்களா? அதனால அதெல்லாம் கிடையாது. அதுதான் தேர்தல் வரும்போது பக்கத்துல வரும்போது தான் யார் யாரோட கூட்டணி அப்படிங்கறது ஃபைனல் டிசிஷன் வரும்.
அதே மாதிரி உதயநிதி சுற்றுப்பயணம்.
அதுவும் நேத்தே சொல்லிட்டேன், பல முறை அவர் வெளிநாடுக்கு போயிருக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் என்ன முதலீடுகள் வந்துச்சு, வெள்ளை அறிக்கை எதிர்கட்சி கேட்கிறாங்க, அதை அவர் கொடுக்கணும். எத்தனை தொழிற்சாலை வந்திருக்கு, எத்தனை பேருக்கு வேலை வந்திருக்கு, முதலமைச்சர் தான் அதை சொல்லணும். இந்த முறையும் போயிருக்காரு, 15,000 கோடி முதலீடு ஈட்டுக்கு வந்திருக்கிறோம் சொல்றாரு. அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெள்ளை அறிக்கையா கொடுத்து அது செயல் வடிவம் பெறும்போது அவர் சொல்றதை நம்ம ஏத்துக்கணும்.
சென்னையில வந்து தூய்மை பணியாளர் போராட்டம் வந்து நீங்க கைது செய்யப்பட்டாங்க.
இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயங்க. சென்னையில நடந்த முதல் தூய்மை பணியாளர்களுடைய ஆர்ப்பாட்டத்தில் நேரடியாக நான் போய் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஒரு பேராதரவை தேமுதிக சார்பாக சொன்னோம். எப்பவும் அவங்களுக்கு நாங்க சப்போர்ட்டா அறிக்கைகள் கொடுக்குறோம். அவங்க எல்லாம் இன்னைக்கு கஷ்டப்படுறவங்க, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க. அவங்க கிளீன் பண்ணாதான் இந்த தமிழ்நாடு சுத்தமா இருக்கும். ஆனா அவங்களோட கோரிக்கை நான் நேரடியா அவங்க கிட்ட பேசியிருக்கேன், அதனால உங்ககிட்ட சொல்றேன். அவங்க கேட்கறது ரெண்டு தான், பழைய ஊதியம் அவங்களுக்கு வேணும், தனியாருக்கு விடாம கவர்மெண்ட் ஜாப்லயே இருக்கணும் பெர்மனண்டா. இது ரெண்டு தான் அவங்க கேக்குறாங்க. பட் அரசு அதுக்கு பதில் சொல்லாம உங்க கல்வி உதவி தரோம், காலை உணவு தரோம், உங்களுக்கு வீடு கட்டி தரோம் ஏதோ வேற அவங்க சொல்றாங்க. ஆனா அதை யாரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற மனநிலையில் இல்லை. இது சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க அனைத்து தூய்மை பணியாளர்களும் இன்னைக்கு ஆர்ப்பாட்ட போராட்டம் நடத்துறாங்க. அவர்களுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று தேமுதிக சார்பா சொல்றோம். நன்றி, நன்றி. எல்லாரும் சாப்பிட்டு.